இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்னைக்கு இந்த புது வருஷத்தோட என்னோட ஃபஸ்ட்டு பட்ஜெட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்கம் என்னமோ கம்மி தான், ஆனால் எக்ஸ்பென்சஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. பார்க்கலாம். போன மாதமே சமாளிச்சிட்டோம், இந்த மாதம் சமாளிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு மாதத்தையும் நான் வந்து ரன் பண்ணி போய்கிட்டு இருக்கிறேன். நீங்களே பாருங்கள், பார்த்ததுக்கப்புறம் தெரியும் என்னோடய பட்ஜெட் வந்து நான் எப்படி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி நான் வந்து சமாளிக்க போகிறேன் அப்படின்றதெல்லாம் வேறு விஷயம், அது வந்து மந்த் எண்டில் பார்க்கலாம். பட்ஜெட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய கோல்ஸ் என்ன அப்படின்றத தான் நான் ஃபஸ்ட்டு வந்து செட் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் உங்களோட இயர் கோலை வந்து ஃபஸ்ட்டு செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களோட பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. நான் வந்து கோல் என்ன அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஷார்ட்டாக மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டெபிட் ஃப்ரீ, அதை நோக்கி தான் நான் வந்து போகிறதுக்கு ஒவ்வொரு பிளானிங்குமே இருக்கும். எனக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் கமிட்மெண்ட் வந்து ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் என்னோடய ப்ரீ பட்ஜெட் வந்து என்னோடய டெபிட்டுக்காக பார்க்க முடியும். அது வரைக்கும் என்னோட இப்போ இருக்கிற கமிட்மெண்ட்டே எல்லாத்துக்குமேவும் கரெக்டாக இருக்குது. அடுத்து எஸ்எஸ்ஒய், பிபிஎஃப், இதில் பிபிஎஃப் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். ஆனால் அதை கண்டினியூ பண்ணி எடுத்துகிட்டு போக முடியல. நான் வந்து நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன், கடன் இருக்கும்போது சேவிங்ஸ் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரியான சுச்சுவேஷன் மட்டும்தான் ஒரு கொஞ்ச நாள் வந்து பே பண்ண முடிஞ்சிச்சு, அதுக்கடுத்து பே பண்ண முடியலை. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா எப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்றத சொல்கிறேன். இன்னும் பாப்பாவுக்கு நான் எஸ்எஸ்ஐ போட முடியலை. கண்டிப்பாக இந்த மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இல்லை நெக்ஸ்ட் மந்த் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும் என்னோடய பட்ஜெட்டில். நான் வந்து முடியுமோ முடியாதோ அப்படின்றதுனால இந்த மாதம் என்னோடய பட்ஜெட்டில் இன்க்ளூட் பண்ணலை. நெக்ஸ்ட் மந்த்து கண்டிப்பாக வந்து இன்க்ளூடடாகவே இருக்கும். அடுத்து எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றதுக்காக நான் வந்து ஆல்ரெடி ஒரு பிளான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுதான் என்னோடய பிளானு. இயர் எண்டை முடிகிறதுக்குள்ளே எமர்ஜென்சி கேஷை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். எமர்ஜென்சி கேஷ் இல்லாதது எவ்வளோ பெரிய கஷ்டமான சுச்சுவேஷனை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நான் நிறையவே புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ், இதுவுமேவும் ஹெல்த் இன்சூரன்ஸு ரொம்ப ரொம்ப மஸ்ட் நீடடானது. நம்மளுக்கு என்ன எப்போ யாருக்கு எப்படின்றதெல்லாம் தெரியவே தெரியாது. கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நான் வந்து சீக்கிரமாக அது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கலெக்ட் பண்ண உடனே உங்களுக்காக ஹெல்த் இன்சூரன்ஸ் சம்மந்தமாகவும் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கான இன்கம் வந்து உருவாக்கணும். இன்கம் உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கான பேஸ் அமௌண்ட் ஒன்று வேணும் இல்லையா, இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட். அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணணும். அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோடய இன்கம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அப்போது நான் ஸ்டார்ட் பண்ணோம் அது வரைக்குமேவும் என்னால் வேறு எந்தெந்த விதத்துலலாம் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். பேசிவ் இன்கம் அப்படின்ற ஒன்றை வந்து உருவாக்கணும். இப்போ வந்து நான் யூடியூப் போட்டுட்ருக்கிறேன் இல்லையா, இதை வந்து இன்னுமே பெட்டராக டெவலப் பண்ணணும். அதுக்காக இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் செலவு பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா இன்கம் வந்து எவ்ரி மந்த் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு பிளானுமே இருக்குது. பார்க்கலாம், இப்போ வரைக்கும் எடுக்கலை, இனியாச்சும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அடுத்து ட்ராவலுக்காக ட்ரிப்க்கு பிளானை வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். இது எல்லாமேவும் இந்த வருஷம் இன்றைக்கே இந்த மாதமே பண்ண போகிறேன் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன்னா என்னால் பண்ண முடியாது, என் கமிட்மெண்ட் அந்த மாதிரி. நீங்கள் பார்த்தாலே தெரியும், இப்போ பட்ஜெட் பார்க்க போகிறீங்க இல்லையா. அடுத்து இந்த வருஷத்தோட கோலாக நான் 5 சவரன் வந்து கோல்டு வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வரைக்கும் நான் எவ்வளோ வாங்கியிருக்கிறேன் அப்படின்னா 200 மில்லிகிராம் வாங்கியிருக்கிறேன். நேற்று ஒரு 100 மில்லிகிராம் வாங்கினேன். சாரி, 100 மில்லிகிராம்னு சொல்லிட்டேன், 50 மில்லிகிராம் வாங்கினேன். ஆனால் மாதத்தோட டிசம்பர் மந்த் என்னோட மணி சேவிங் எடுக்கும்போது நான் வந்து நியூ இயர் அன்னைக்கு 1 கிராம் வாங்கணும் அப்படின்னு தான் டார்கெட் வச்சுருந்தேன். எனக்கு லாஸ்ட் மந்த்து சேலரி ரொம்ப டைட் ஆனதுனால பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் கண்டிப்பாக ஏதோ ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட டிஜிட் கோல்டில் தான் 50 மில்லிகிராம் வந்து நேற்று வாங்கியிருக்கிறேன். அதோட வீடியோ வாங்கினதுக்கான இதை வந்து இந்த இடத்துல ஆட் பண்ணுறேன், இப்போ வரைக்கும் எவ்வளோ சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி உங்களுக்கான கோல் செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த வேர்ட்ஸ் மோட்டிவேஷனாக இருக்குமோ அந்த வேர்ட்ஸை வந்து நீங்கள் ஒவ்வொரு டைமும் பார்க்குற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கணும். அதுக்காக என்னோடய வேர்ட்ஸை நான் எழுதி வச்சுருக்கிறேன். அடுத்து இது வந்து என்னோட பிளானர் நீங்கள் வாங்கினவங்களுக்கு வந்து தெரியும் எப்படி வந்து உங்களுக்கு பிளான் செட் பண்ணி கொடுத்துருக்குறேன், கோல் எப்படி இருக்குது, உங்களோட டெபிட்டை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணணும், ப்ரீ டெபிட் எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையுமே நம்ம அதில் பேசியிருக்கிறோம். அந்த பிளானர் ஷீட்டை என்னால் இந்த இடத்துல எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன் அப்படின்னா அதை வந்து நான் வந்து பிஸ்னஸாக பார்க்குறேன். நான் எனக்கு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து தான் அதை சேல் பண்ணுறேன். அந்த மாதிரி உங்களுக்கான பிளானிங்கும் நான் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அந்த இதை இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணும்போது அது வந்து ஓப்பன் ஷேர் ஆயிரும் இல்லையா, அதனால தான் நான் வந்து எழுதி மட்டும் காட்டியிருக்கிறேன் எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் நான் கொடுத்த பிளானர் ஷீட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் நான் எப்படி எப்படிலாம் பண்ணியிருக்கிறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் சொல்கிற விதம் படி அதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை இதுவுமே புரியலைன்னா நீங்கள் வந்து எனக்கு கேளுங்க பர்சனலாக, நான் வந்து உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் கைட் பண்ணுறேன். அப்புறமா இதுதான் என்னோட டெபிட் லிஸ்ட்டு. இவ்வளோ என்னோட கடன் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கு சின்னதாக தான் தெரியும், ஆனால் உள்ளக்க இருக்கிறது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. டோட்டலாக ஒரு 7 லட்சம் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இருக்குது. முடிச்சதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம பார்க்கலாம். எந்தெந்த மாதம் எப்படி எப்படி பண்ணுறேன் அப்படின்றதையும் முடித்தேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஜனவரி மாதம் எங்களோட சேலரி மட்டும்தான் ஃபஸ்ட்டு வரோம், கன்ஃபார்மாக இது வந்து நடக்கும் அப்படின்ற அமௌண்ட்டை மட்டும் நான் ஃபஸ்ட்டு எழுதியிருக்கிறேன். மந்த் எண்டில் எதாவது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுறேன். 65,000 ரூபா. ஆனால் எக்ஸ்பென்சஸ் மட்டும் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னா கமிட்மெண்ட்டாக இருக்கிறது, அது போக வீட்டு செலவாக இருக்கிறது மட்டுமே 77,000 ரூபா. டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் பார்த்தோம் அப்படின்னா இங்கேவேவும் 12,000 ரூபா வந்து டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டாக இருக்குது. இது போக இந்த மாதம் வந்து பொங்கல் வருது, அதுக்கான அமௌண்ட் வேணும். பாப்பாக்கும் தம்பிக்கும் ஆல்ரெடி ட்ரெஸ் எடுத்தாச்சு. அப்போது ஃபெஸ்டிவலுக்கு அப்படின்னு சொல்லி பெருசாக அமௌண்ட் வந்து தேவைப்படாது அப்படின்னே வச்சுக்கலாம். பாப்பா வந்து காம்படிஷனில் வந்து செலக்ட் ஆகிருக்கிறா. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் செலக்ட் ஆகி இப்போது ஸ்டேட் லெவலுக்கு வந்து போக போகிறோம். கண்டிப்பாக அவளை வந்து கூட்டிகிட்டு போயே ஆகணும். அப்போ அதுக்கான ட்ராவல் எக்ஸ்பென்சஸையும் பண்ண வேண்டியது இருக்குது இந்த மாதம். என்ன காம்படிஷன் அப்படின்னு கேட்பீங்க. அபாக்கஸில் வந்து செகண்ட் லெவலில் செலக்ட் ஆகி இப்போ தேர்ட் லெவலுக்கு வந்து போக போகிறா. அடுத்து நேட்டிவ்க்கு வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். அப்பாவுக்கு வந்து 1 இயர் முடிஞ்சிருச்சு, திதி வந்து வருது, அதனால கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அடுத்து அவாய்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மாதம் போவோம் அப்படின்லாம் தள்ளி போட முடியாதது வந்து இது எல்லாமே கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது மட்டும்தான். இதுக்காக மினிமம் நான் போட்டிருக்கிற அமௌண்ட் 20,000 வந்து இந்த மாதம் வேணும் அப்படின்னு சொல்லி, அப்போது டோட்டலாக எனக்கு எக்ஸஸாக தேவைப்படுற அமௌண்ட்டு 32,000 ரூபா. இந்த 32,000 ரூபா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சு தான் ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா என்னோடய ஹோம் பட்ஜெட்டில் தான் இங்கே வந்து லாஸ் ஆகும். அப்படி இருந்தாலுமேவும் கொஞ்சம் முன்ன பின்ன தான் பார்க்க முடியுமே வெளியே இந்த 32,000க்கு 30,000னாலே அங்கே வந்து ஈக்குவல் பண்ணவே முடியாது. எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக ஏர்ன் பண்ணி தான் ஆகணும். எப்படிலாம் ஏர்ன் பண்ணுறோம், எந்தெந்த விதத்தில் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நானும் வந்து சின்ன சின்ன ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணுறேன் இல்லையா, மாதத்தோட முடிவில் தான் தெரியும் எது எதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதையும் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன் மந்த் எண்டில். இப்போ பார்க்கலாம், இது மட்டும்தான் டோட்டல் கமிட்மெண்ட். ஃபஸ்ட்டு குலுக்கு சீட்டுக்கு ஒரு 1000 ரூபா, 5 lakh வந்து சீட்டு போட்டிருக்கிறோன்னு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு இந்த மாதம் வந்து 24,000 ரூபா வந்து கட்டணும். மாதம் வந்து முடிய போகுது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாதம் மட்டும்தான் இருக்குது. இதுக்கு வந்து 24,000 ரூபா இந்த மாதம் கட்டணும். 1 lakh சீட்டு ஒன்று போட்டிருக்கிறேன். இதை வந்து இப்போ தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கிறேன். 4,680 ரூபா வந்து இந்த மாதம் கட்டணும். இன்ட்ரெஸ்ட் 3,000 ரூபா, 3 லட்சத்துக்கு 3,000 ரூபா இன்ட்ரெஸ்ட்டு. ரெண்ட் வந்து 13,000 ரூபா. கரண்ட் பில் வந்து 2,000 ரூபா. எப்படி வரும் அப்படின்றது தெரியாது. நான் வந்து எப்போவும் 2,000 ரூபா கொடுக்குறதுனால கொடுத்துருக்குறேன். மொபைல், வைஃபை, கேபிள் இது எல்லாத்துக்கும் சேர்த்து 3,200 ரூபா வந்திருக்கு. 1,000 ரூபா வந்து ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நாங்கள் பே பண்ணோம். அதனால் 2,200 ரூபா வந்து கொடுத்துருக்குறேன். ஸ்கூல் டிரான்ஸ்போர்ட் லாஸ்ட் மந்த்து சொன்னேன் இல்லையா, டிரான்ஸ்போர்ட்டுக்கு 10 வந்து பே பண்ணலை. இதை வேணால் அவாய்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மந்த்து ஒரு தள்ளி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஸ்கூலில் பேசணும் அப்படின்னா அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னா பே பண்ணிடுவேன். அமௌண்ட் வரல அப்படின்னா இதுதான் தள்ளி போகும். அப்புறம் ஹோம் எக்ஸ்பென்சஸில் கொஞ்சம் வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். இவங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா சாப்பாடை வந்து இப்போ அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். ரொம்ப நான் சொன்னேன் இல்லையா, குறும்புத்தனம் ரொம்ப அதிகமாகுது. இருந்தாலும் எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி நான் வந்து கொடுத்துருவேன். ஆனால் லேட் ஆகுது. இதுக்காக தான் எனக்கு வந்து நிறைய டைம் வந்து இப்போ தேவைப்படுற மாதிரி இருக்குது. எப்போவுமே நான் அவன் கூடவே இருக்கணும். நான் வந்து சாப்பாடை வந்து அவனுக்கு கொடுக்கணும். ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னா கூட இதுக்கு முன்னாடி அவனாக சாப்பிடுவான். இப்போ நீங்கள் கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப இப்படி தான் இருப்பாங்க பசங்க வந்து. ஆனால் இத்தனை நாள் இல்லையா, திடீர்னு இப்படி ஆகும்போது எனக்கு கொஞ்சம் அது என்னோடய ஒர்க்கு எல்லாமே தள்ளி போகிற மாதிரி இருக்குது. பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் இது பண்ணி தானே ஆகணும். அப்போது டோட்டலாக 71,000 ரூபா வந்து தேவைப்படுது. இதில் நான் ஒன்றே ஒன்று மட்டும் மிஸ் பண்ணிட்டேன், அதையும் இங்கே ஆட் பண்ணியிருக்கிறேன். மகளிர் குழுவுக்கு 5,800 ரூபா. டோட்டலாக 76,880 ரூபா வந்து இந்த மாதம் தேவை. அதை தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் ஹோம் பட்ஜெட் சொன்னேன் இல்லையா, அதில் என்னென்ன பண்ணியிருக்கிறேன், இது வந்து எப்படி வேணாலும் இது வந்து மாறலாம். ஆனால் இதில் வந்து மாற்றங்கள் கிடையவே கிடையாது. கேஸ்க்காக 500 ரூபா, ரைஸ்க்காக 500 ரூபா கொடுத்துருக்குறேன், கிராசரிஸ்க்காக 2500 ரூபா கொடுத்துருக்குறேன். ஊருக்கு போகிறேன், ஆனால் திங்ஸ் வந்து இந்த தடவை அதிகமாக வாங்க தேவையில்லை, மசால் பொடி மட்டும்தான் தேவை. அதனால் இந்த பட்ஜெட்லையேவும் வாங்கிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டியும் நான் வந்து ஊருக்கு போகிறதுக்காக செப்பரேட்டாக அமௌண்ட் கொடுத்துருக்குறேன் இல்லையா, அந்த அமௌண்ட்டில் வந்து நான் மேனேஜ் பண்ணி எனக்கு தேவையானதை வாங்கிக்குவேன். நான் வந்து அதான் ஒவ்வொரு இதையுமே நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன், இந்த மாதம் நான் வந்து எப்படியெல்லாம் சமாளித்து வெளில வரேன் அப்படின்னு சொல்லி. வெஜ் அண்டு ஃப்ரூட்ஸுக்காக 1200 ரூபா, நான்வெஜ்ஜுக்காக 1500 ரூபா கொடுத்துருக்குறேன். இது எல்லாமே இந்த மாதம் வந்து நான் அதிகப்படுத்தியிருக்கிறேன். ஃப்ரூட்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மில்க் வந்து 900 ரூபா வந்து இதெல்லாம் நார்மல் தான், எப்பவும் கொடுக்குறது தான். ஸ்நாக்ஸுக்காக 600 ரூபா, ஹோட்டல் ஃபுட்டுக்காக 1100 ரூபா, பெட்ரோலுக்காக 500 ரூபா, டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்காக 1500 ரூபா. டோட்டலாக 11,200 ரூபா வந்து என்னோடய ஹோம் பட்ஜெட்டுக்காக மட்டுமே கொடுத்துருக்குறேன். இது வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்க பார்க்க தான் தெரியும் எப்படி எப்படி வந்து நம்மளுக்கு செலவாகுது அப்படின்னு சொல்லி. இதுக்காக தான் நான் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து என்னோட செலவுகளையும் என்னோட அந்த லாஸ்ட் வீக்குக்கான மீல் பிளானும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. நேற்று வந்து எனக்கு வந்து எந்த செலவுமே கிடையாது, அதனால் இங்கே எதுவுமே கிடையாது. என்னோட பட்ஜெட்டில் இப்போ வரைக்கும் என்னால் சேவிங்ஸ் அப்படின்ற ஒன்றை வந்து பண்ண முடியலை. நான் சேவிங்ஸ்னு பண்ணணும் அப்படின்னா இது என்னோடய சேவிங்ஸ் தான், இது என்னோடய சேவிங்ஸ் தான். இது எல்லாமேவும் எனக்கு டெபிட் இருக்கிறதுனால அது அப்படியேவும் என்னோடய டெபிட்டுக்கு யூஸ் ஆகுது. இல்லை அப்படின்னா என்னோடய சேவிங்ஸ் தானே. இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்க்கணும். டெபிட் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக எல்லாரோடையும் சேவிங்ஸ் பண்ண முடியாது. அப்படியும் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றதான் என்னோட கான்செப்ட். சின்ன சின்னதாகவும் உண்டியல் சேவிங்ஸ் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அந்த உண்டியல் சேவிங்ஸ் பண்ணது மூலமாக தான் ஒவ்வொரு மாதமும் என்னால் முடிஞ்ச அளவு காயின்ஸ் வாங்கி சேர்க்க ஆரம்பித்தேன். அப்படியே என்ன நானேவும் மோட்டிவேஷன் பண்ண பண்ண தான் என்னால் வந்து நான் ஆசைப்பட்டதை பண்ண முடிஞ்சிச்சு. இதுக்கு எவ்வளோ நாள் போராட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பெருசாக வாங்குவோம், நிறைய சேர்த்து வச்சுட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி என்னால் வாங்கவே முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக தான் சின்ன சின்னதாக வாங்கி சேர்க்க ஆரம்பித்தேன். அந்த ஐடியாவை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். நீங்கள் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பித்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நேற்று கூட ஒருத்தங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க, உங்களை பார்த்து தான் நான் வந்து உண்டியல் சேவிங்ஸ் வந்து பண்ண ஆரம்பித்தேன். இது என்னோட பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதை நான் பண்ணல அப்படின்னா அவன் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு நான் கடன் தான் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் கேட்கும்போது திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் நான் பண்ணுற ஏதோ ஒரு விஷயம் உங்களில் யாரோ ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது, அதனால தானே நீங்கள் எடுத்துகிட்டு பண்ணுறீங்க அப்படின்றதுனால தான் நான் திரும்ப திரும்ப எல்லா விஷயங்களையும் என்னோட டே டு லைஃப்பில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் நான் ஓப்பனாக என்னோடய பட்ஜெட்டை வந்து ஷேர் பண்ணல. இதுதான் என்னோடய ஓப்பன் பட்ஜெட். இதையுமே நான் இப்போ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டேன். இது போக என்னோடய பட்ஜெட்டில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து ரூல் அப்படின்ற ஒன்றெல்லாம் இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணல. நான் வந்து ரெண்டு விதமாக நான் என்னோடய பட்ஜெட் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் நான் இப்போ உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துட்ருக்கிறதுமே இருக்குது. கக்கிபோவையும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம், 50-30-20ஐயும் ஃபாலோ பண்ணுறோம். கக்கிபோ படி சேவிங்ஸை அதிகப்படுத்துறதுக்காக வந்து என்னென்ன முயற்சி பண்ணணுமோ அதை அத்தனையுமேவும் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். நான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.